எல்லாம் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. உடல் ரீதியால தண்டனை கொடுக்க வேண்டும்.
அதுதான் எங்களுக்கு இருக்க ஒரே பெருமை.
அவர் பேச போக்குள்ள கேட்குறது எங்களுக்கு சரி ஆசை.
இப்பதான் இந்த ரோட்ல இந்த உய் உய் சத்தம் இல்லாம இருக்குது. எந்த நேரம் பார்த்தாலும் ஆறு டிபெண்டர் ஏழு டிபெண்டர் இல்லையா போகுது. வந்த உடனே எங்களுக்கு இருபது ரூபா முட்டை குறைச்சு கொடுத்ததே பெரிய காரியம்.
Pocket dot com.
மற்றுமொரு காணொளி மூலமாக நாங்கள் இந்த காட்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இப்போது கோல்பேஸிலே இருந்து ஒரு கடலோரமாக கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு அன்பரிடம் வருகின்றோம். ஆ, நீங்கள் எங்கே தானே?
கொழும்பு.
ஆ ரைட். ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டை பாரமெடுத்து ஏறத்தாழ பதினான்கு நாட்கள் கடந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. இவ்வேளையிலே நீங்கள் அவர் மூலமாக கண்டு கொண்ட விடயங்கள் என்ன, உங்களை பிடித்த விடயங்கள் என்ன? அதிரடியான நடவடிக்கைகளை அவ்வப்போது மிகவும் வேகமாக எடுத்துக்கொண்டு வருகின்றார். இந்த நிலையிலே உங்களினுடைய கருத்தை கூற முடியுமா?
ஜனாதிபதிக்கு சுப பெத்தும் வந்ததுக்கு நாங்கள் இவ்வளோ காலமாக இடதுசாரி ஆட்சி ஒன்று நாட்டில் நடக்கல, அதுக்காக வேண்டி அதை கண்டுகொள்வது பெரிய விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டால், திருடர்களை பிடிக்கிறதோட ஜனாதிபதி வந்து இன்னொரு வேலையும் செய்ய வேணும். அது உன்ன உன்னதமான மகத்தான வேலை உண்டு. என்று கேட்டால், இந்த சிறுவர் சிறுவர்களோட இடையில இருக்கிற இந்த சீர்கெட்ட தனமுண்டிக்கு இந்த எல்லாம் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்ட சிறுவர்கள் மிச்சம் பேர் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதம் போதைப் பொருளுக்கு அடிமை. இவர்களை ஒன்றாவது இதுலேருந்து தட்டி கழிக்க வேணும், தட்டி மீட்டு எடுக்க வேணும்.
ம்.
அதுக்கு போகிற தானாக நாடு மீளும். இன்றைக்கிட்ட நாங்கள் பெரிய அளவில் இந்த நாடை முன்னேற்றும் போது இவர்களை விட்டு சொன்னால் நாட்டு முதுகெலும்பாய்க்கிற இந்த வாலிபர் சமுதாயம் அழிஞ்சு போயிடுது.
இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான தூண்கள் அவர்கள் தான். ஆ
நாங்கள் எவ்வளோ தான் பில்டிங் கட்டி வேலை பேஸ்மெண்ட் வீக்காக இருந்தா
ஆமாம், எஸ் எஸ் ஆ
அதை சுற்றி ஒன்றாவது ஜனாதிபதிக்கு நான் சொல்கிற என்ன கருத்துன்னு கேட்டால், ஒன்றாவது இந்த திருடர்களை பிடிக்கிறதோடையுமே முக்கியத்துவமாக இதுக்கும் முன்னிலை கொடுக்க வேணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே.
இங்கிட்ட இன்றைக்கு ஆம்பளை பிள்ளை மட்டுமில்லை, பொம்பளை சமுதாயம், அது எந்த சமுதாயம், சிங்களம், தமிழ், முஸ்லீம், ஜாதி பேது எல்லாமே இன்றைக்கி எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆ
எல்லாம் தாய்மார்களும் கண்ணீரோடு தைக்கிறாங்க.
ஆ
ஒருத்தரும் சந்தோஷமா பிள்ளைல வந்து இந்த கிட்டத்துல அந்த சிறுவர் தினம்னால நான் கேள்விப்பட்டேன், அந்த டிசம்பர் ஆகம ஸ்கூல் ஒன்றுல சிறுவர் தினத்தை என்ன பண்ணுறது கசிப்பு கொண்டு இந்த ஃபோனில் தான் அதுவும் நான் பார்த்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ அதே மாதிரி இந்த நாடு வந்து நன்னத்தார் ஆகி கொண்டு போய்த்து கொண்டு எல்லாம் போதையில் தைகி.
ஆ ஓ
அப்போ இதுலேருந்து தட்டி எடுக்க வேணும். இந்த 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 முன்னுக்கு எங்கள்கிட்ட நாட்டை ஆண்டவர்கள்ட்ட குத்தமா இல்லாட்டி நாட்டோட சாபமா எனக்கு தெரியா, இன்றைக்கு சின்ன தலைமுறையே நாசமாக பெய்து கொண்டு இதை கட்டாயமாக தண்டிக்க வேணும்.
ம்
என்று கேட்டால் தண்ணியில் மூழ்கிறவனை காப்பாற்றுறதுக்கு மூழ்கினவனை காப்பாற்ற விட மூழ்கிறவனை காப்பாற்றுறது தான் மெயின். மூழ்கி கொண்டிருக்கிற சமுதாயத்தை தான் காப்பாற்றணும், மூழ்கினவனை புறை காப்பாற்றுவோம். போதைப் பொருள் இல்லாத ஒரு சமுதாயத்தை புதுசாக வளர்க்கணும். இந்த அளவு எடுத்தவனையும் தூஷணை பண்ணவனையும் பிடிச்சு உடல் ரீதியால் தண்டனை கொடுக்க வேண்டும். இந்த காசி பணத்தில் எப்போ வைக்கிறியோ ச எப்போ வச்சு அவனை அனுப்புறையோ முதல்ல வைக்கக்கூடாது. அதாவது குத்தம் செஞ்சால் அவனு அவனோட உடம்புக்கு தான் தண்டனை கொடுக்க வேணும், அவனோட சாக்குக்கு இல்லை தண்டனை கொடுக்குறேன். இப்போ இப்போ ச உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தா சவுதி மா ஊர்களில் உடம்பு தண்டனை தான் கொடுப்பான், ச சல்லி எடுத்து எப்போ வச்சு அனுப்ப மாட்டான். ஜனாதிபதியை பற்றி நாங்கள் விரிவாக தெரிஞ்சு கொள்றதுக்கு இன்னும் நாங்கள் கொஞ்சம் காலம் கொடுக்க வேணும், அவகாசம் எடுக்க வேணும். ஒரே அடியாக உள்ள பிறந்த சீக்கை எலும்பி ஓடும் ஓ உள்ள பாயும்னு நாங்கள் நினைக்கக்கூடாது. கொஞ்சம் அவகாசம் கொடுத்தான் பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் அதுக்கேற்ற மாதிரி இந்த சந்தைகள் வருது, அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஜனாதிபதி நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்தாலும், அவர் ஏழை குடும்பத்திலிருந்து வந்தாலும், அவருக்கு நாங்கள் அவரை முன்னுக்கு கொண்டு வர எல்லாரும் சேர்ந்து உதவி பண்ணணும். அப்பதான் இந்த நாடு முன்னேற்ற முன்னேற்றி கொண்டு போகலாம் இந்த நாட்டை. அதுதான் எங்களுக்கு இருக்க ஒரே பெருமை.
இப்பொழுது கோல்பேஸில் உள்ள கிழங்கு பொரிக்கின்ற ஒரு பெட்டி கடைக்கு வந்திருக்கின்றோம். ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இந்த கடையை எவ்வளோ காலம் முடிவு செய்யும்?
நாற்பது வருஷம் வாழ்றேன் இதுல தான்.
ஆ ரைட், ஓகே.
நாற்பது வருஷம்.
உங்களோட பேர் என்ன ஐயா?
என் பேரு சந்தனம்.
சந்தனம்.
சிறிசேனபுரம் பத்து ரூபா பாஸ் கொடுத்தாரு அந்த காலத்துல இருந்து.
ஆஹா ஹா
அது அவர் வலையில கூப்பிட்டு எங்களுக்கு கொடுத்தாரு அந்த காலத்துல.
ஆஹா
ஆ நான் நாற்பது வருஷம் இதுல வியாபாரம் பண்றேன்.
ஆ அப்படியா?
ஆ நாங்க ஒரு பத்து பேர் மாதிரி தான் இருக்கிறோம்.
ஆ ரைட். அப்போ நீங்கள் உழைப்பால் உயர்ந்தவர்கள்.
ஓ ஏதோ இல்லைன்னு சொல்லல, ஏதோ அதால தான் நாங்க உயர்ந்தோம்.
ஆ ஆ அது எப்படி பிஸ்னஸ் நல்லமா?
இப்போதைக்கு கொஞ்சம் தேவையில்லாத நேரத்தோடனா பிஸ்னஸ் எல்லாம் சரியான மோசம்.
ஆ
இப்போ கொஞ்சம் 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 இப்போ தான் வருது.
ஆ ஆ
இருந்தாலும் எங்களுக்கு பணி அந்த கடையெல்லாம் கொடுத்துருந்தாங்க முத நல்லா.
ஆஹா
அந்த கடையெல்லாம் அந்த கோட்டாப மாத்தியாட அரசாங்கத்தில் அதெல்லாம் ஒதுக்கி போட்டு அண்டர் கிரவுண்டு தோண்டி அண்டர் கிரவுண்டில் கடையை அடிச்சு கொடுத்து ஒருத்தருக்குமே வியாபாரம் இல்லை.
ஆஹா ஆஹா
அப்போ கடை வியாபாரம் இல்லாமல் இருக்கும் தான் எல்லாம் வந்து மேலே போட்டுக்கிட்டு வியாபாரம் பண்ணுறோம். கூலி கட்டுனா என்னன்னு கூலி கட்டுறது?
ஆஹா
ஐம்பதாயிரம் கூலி கேட்குறாங்க அந்த கடைக்கு. அந்த கடையில் ஐம்பதாயிரம் கூலி கட்டேலுமா?
ஆஹா
அப்போ அதனால அந்த கடையெல்லாம் அப்படியே மூடி போட்டு நாங்கள் மேலே வந்துட்டோம். இது நாங்கள் நேரத்தோட இருந்த ஜனாதிபதிக்கு எல்லாம் சொன்னோம், எத்தனையோ லெட்டரும் கொடுத்தோம்.
ஆஹா ஆஹா
யாருமே என்னன்னு கேட்குறாங்கல்ல.
ஆஹா
ஏதோ இப்போ வந்திருக்க ஜனாதிபதி அவர்களாவது எங்களுக்காக கொஞ்சம் கண் திறந்து இதை கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுத்தா பெரிய காரியமா இருக்கும்.
ஆ அப்போ நீங்கள் முன்ன கொடுத்தீங்களா?
எல்லாம் கொடுத்துருக்கோம். எல்லாம் எங்கட சமுத்தியால கொடுத்தாங்க.
ஆ ஆஹா
அவங்க எதுக்குமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வி என்னன்றது கேட்காத லெவல்ல அவங்க பாட்டுல இருக்கிறாங்க. ஒண்ணுமே நடக்கல.
ஆஹா
அதுவா சொல்ல போனா இப்ப சல்லி கூட ஒருத்தர் இன்னைக்கு கட்டுற அளவுல இல்ல. காரணம் என்னன்னா வந்த வந்தவங்க அவங்கவுங்க பாட்டுல சல்லி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆஹா
கடைசியா அந்த சல்லியை எங்களுக்கு கட்ட சொல்றாங்க.
ஆஹா ஆ
நாங்க எங்க இருந்து கட்ட? நாங்க இந்த சின்ன வியாபாரத்தை பண்ணி எங்கட புள்ள குட்டிகள் ரெண்டு மூணு புள்ள என்கிட்ட இப்பதான் என் பிள்ளைக்கு ஆறு வயசு, ஒரு பிள்ளைக்கு ஒரு வயசு, பிள்ளைக்கு ஏழு வயசு நான் படிக்க வச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆஹா
இனி இதான் என் தொழில், இதை தவிர எனக்கு வேற தொழில் தெரியாது. உள்ளதை சொல்ல போனா நான் நாற்பது வருஷம் இதுல தான் வாழ்ந்து கொண்டிருக்கேன்.
ரைட், ஓகே. அது செய்யும் தொழிலே தெய்வம்.
தெய்வம் இவ்வளவு காலமும் இதுல தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன்.
ஆ வாழ்ந்தோம். இப்போ உங்களுக்கு இப்போ அங்கே பள்ளத்தில் இருந்ததுக்கும் இங்கே மேட்டில் வந்ததுக்கும் இடையில உள்ள பிஸ்னஸ் எப்படி இருக்கு?
சரியான வித்தியாசம், பிசினஸ் குறைவு, சரியான மட்டும் குறைவு.
குறைவா? குறைவு. ஆ அப்போ உங்களுக்கு அந்த இடத்துக்கு போனால் தான் ஓகே.
என்ன அந்த பக்கத்துக்கு போனா எல்லாம் அந்த பீச்சை பாக்குறதுக்கு கீழே வருவாங்க தானே.
ஆ
எப்படியுமே கோல் பேஷண்ட் வாரவங்க கடலை தண்ணியை மிதிச்சு அப்படி இப்படி அதுல இது பண்ணி போறதுக்கு தான் வருவாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க அங்கன இருக்கிறாங்க, நாங்க இங்க இருக்கிறோம்.
ஆஹா
இங்க வராங்க, வாகனத்துல ஏறுறாங்க, போயிடுறாங்க. இங்க இருந்து வாகனத்துல நிப்பாட்டுறாங்க, அப்படியே கீழே இறங்குறாங்க, பீச்சை போயிட்டு இருக்கிறாங்க, அப்படியே போயிடுறாங்க.
ஆஹா ஆ
இங்கே வந்து அப்படி எக்கு தப்புல ஒன்று ரெண்டு வாங்கினா தான் எங்களுக்கு ஒரு வியாபாரம் ஒன்று படுது.
ஆ வியாபாரம்.
அது மழை காலம் வந்துச்சுன்னா மாச கணக்குல சும்மா இருப்போம். அதே நேரத்துல சின்ன வியாபாரமா இருந்தாலும் ஒரு ஒருத்தருக்கு கடன்காரனாகித்தான் நாங்க எங்களுக்கு வந்து வியாபாரம் பண்றது.
ஆ வியாபாரமே இல்லை. ஆ ஆ
கடனை கொடுத்து கொள்ள இல்லாத சீசன்கள் வந்துச்சுன்னா நாங்க ஏதாவது செய்வோம். அதே போன வருஷம் வெசாக்குல எல்லாம் வந்து எங்களுக்கு வியாபாரமே இல்லை.
ஆ ரைட் ரைட். ஆ ரைட்.
போலீஸால் அப்படியே எல்லாம் மூடி போட்டாங்க, பெலாட்டை போட்டு.
ஆ ஆ அப்படி போடுவோம்.
அப்ப சாமானத்தை போட்டு ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபா நஷ்டம் ஒழிய ஒண்ணுமே வியாபாரம் நடக்கல.
ஆ ஆ ஆ
அப்ப அப்ப நீ என்ன செய்ய, கடன்காரனுங்களா தான் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ
இதுக்கு பிறகு ஏதோ இந்த ஜனாதிபதி வந்திருக்காரு, அவர் நல்லவர், எல்லாத்துக்கும் நல்லது தான் செய்கிறார்.
ஆ ஆ அவர் ஏழைகளில் கண்ணீரை துடைக்கக்கூடியவர்.
அவர் உண்மையிலேயே அப்படியா கொண்டவர் தான்.
ஆ
ஏதோ இந்த முட்டை விலை குறைக்கிறேன் குறைக்கிறேன் குறை வருஷ காலமா சொல்லி வந்த உடனே எங்களுக்கு இருபது ரூபா முட்டை குறைச்சி கொடுத்ததே பெரிய காரியம், பெரிய விஷயம்.
ஆ ஆ அது பெரிய விஷயம். ஓகே ஓகே.
பஸ்ஸுக்கு அஞ்சு ரூபா குறைச்சதே அது பெரிய காரியம். இந்த பெட்ரோலுக்கு குறைச்சது அதுவும் பெரிய ஒரு காரியம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதாவது எங்களுக்கு கிடைக்கலையே இவ்வளவு காலமா.
ஆஹா
ஆஹ் நூறு ரூபாய கூட்டி போட்டு அஞ்சு ரூபாய குறைக்கிறாங்க.
ஆஹா
யாரு இருந்தவங்க.
இருந்தவங்க போனவங்க.
அப்ப எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. போனவங்க எல்லாம் போயிட்டாங்க. இனி அவ்வளவுதான், இனி அப்புறம் எப்படியும் அன்றமா சாருக்கு தான் நாங்க கொடுப்போம்.
ஆ
ஆஹ் எங்களுக்கு அதுதான் வேணும். இனிமே
இப்ப ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஊழல்கள் நடந்திருக்கிறாமன்னு இன்றைய செய்தி உண்டு. அது என்ன மாதிரி நினைக்கிறீங்க?
ஓ நடந்திருக்கலாம், நடக்காம சொல்ல மாட்டாங்களே, நடந்திருக்கலாம்.
ஆஹா ஆஹா அப்படியா என்ன?
ஏன்னாண்டா இப்பதான் இந்த ரோட்ல இந்த உய் உய் சத்தம் இல்லாம இருக்குது. ஏன்னா எந்த நேரம் பார்த்தாலும் ஆறு டிபெண்டர் ஏழு டிபெண்டர் இல்லையா போகுது.
ஆஹா ஆ அப்ப அவர் பாதுகாப்பு தேவையில்லை நினைக்கிறேன்னு சொல்றாரு.
ஆஹ் இப்ப அதெல்லாம் தேவையில்லை.
அப்ப அதெல்லாம் அந்த காசெல்லாம் எங்களுக்கு வரப்போகுது இல்லையா?
எங்களுக்கு தானே வரும், எங்களுக்கு தானே வரும். இந்த இதுக்கு தான் மூணு கோடி செலவழிச்சாங்களாம்.
ஆ
இந்த கோல் முப்பது முந்நூறு கோடி கோல் பேஸ்ல இந்த கடையை அடிக்கிறதுக்கு முந்நூறு கோடியா செலவு.
ஆஹா முந்நூறு கோடி. ஆ ஆஹா
இப்ப நானே கேட்டேன் அந்த சொன்னவங்க கிட்ட, முந்நூறு கோடி என்னத்துக்கு செலவு பண்ணீங்க?
ஆ
அதுல ஃபைபர் கடை அது பாட்டுல நிம்மதியா இருந்துச்சு, நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு தானே நாங்க இருந்தோம்.
ஆஹா ஆஹா
என்னத்துக்கு செலவழிச்சிங்க?
ஆனா நீங்க கடையை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு முந்நூறு கோடி செலவு அழிஞ்சிருக்குமான்னு சொல்லி. அப்ப நாங்க என்ன செய்ய, அவங்க முந்நூறு கோடி செலவழிச்சதுக்கு நாங்க பத்து ரூபா பாஸ்ல இருந்து குறிப்பிட்ட ஒரு காலத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பாஸ் கட்டிக்கிட்டு தான் வியாபாரம் பண்ணோம்.
ஆ ஆ ஆ அது சரி. அது சரி. ஆ
நாங்க சும்மா வியாபாரம் பண்ணவும் இல்லை, இவ்வளவு காலத்துக்கும் செய்ய இல்லை.
ஆ அது சரி. நாம கள்ளத்தனமாக செய்யல, நாம உண்மைக்கு உண்மையாக செய்யணும்.
இவ்வளவு காலம் நாங்க அரசாங்கத்துக்கு சல்லி கட்டி கொண்டு தான் இருக்கிறாங்க.
ஆ ரைட் ரைட்.
கட்டி கொடுத்த நகர சபாய்க்கு கட்டியிருக்கிறோம், எதிரிசிங்க எடுத்து கொஞ்ச நாள் செஞ்சாங்க, அவங்களுக்கும் நாங்க கட்டியிருக்கோம், யூடிக்கு நாங்க கட்டியிருக்கோம்.
ஆ ஆ
இப்ப வராய எடுத்திருக்காங்க, வராயக்கும் கட்டின எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இப்ப அவங்க வந்து நாங்க அனவசரங்கிற மாதிரி எங்களை கொண்டு வராங்க. கடையை கொடுத்துருக்காங்க, அந்த கடையை எடுத்து செய்ய சொல்லி. அந்த கடையை செய்ய இயலாது.
ஆ ரைட். ஆ
இன்னும் அந்த கடையை மேல எடுத்து அடிச்சு கொடுக்கணும்.
ஆ
அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு செய்யணும். அந்த கடை இல்லை.
ஆ ரைட்.
காலையில போயிட்டு உட்காந்து ஒரு அவருக்கு ரெண்டு மூணாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்ற கடையும் இருக்கு.
ஆ
காலையில போயிட்டு உட்காந்து அந்தி மட்டும் மூவாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்ணிட்டு போற கடையும் இருக்கு. அப்ப அந்த மனுஷனையும் அதே கணக்கு கட்டி எல்லாரையும் ஒரே கணக்கு கட்டுனா நாங்க எங்க இருந்து கட்டுறது?
ஆ அது சரி. ஆ
இனி எங்களுக்கு வழி இல்லாத சொல்லிட்டு நாங்க அன்னன்னைக்கு எங்களுக்கு செலவுக்கு வேணுமே, நாங்க யாருக்கிட்ட போய் அதுக்கு தான் மேலே போட்டு கொண்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
இப்போ வந்திருக்க ஜனாதிபதியாவது பெரிய ஒரு உதவியா இருக்கு எங்களுக்கு.
ஆ ஆ
இதை செஞ்சு கொடுத்தா பள்ளத்துல பீச்சு பக்கத்துல போட்டு கொடுத்தீங்கன்னா ஏதோ நாங்க ஒரு வியாபாரம் ஒன்று பண்ணிக்கிட்டு எங்களோட வாழ்க்கை செலவை தேடி கொண்டு போவோம். எங்களால் ஏண்டதை நாங்கள் அதுதான் அதுதான் எங்களுக்கு சொல்லலாம்.
ஓகே ஓகே. ஆ எங்கள்கிட்ட களவு பொய் இல்லை, உண்மை மட்டும்தான் இருக்கு.
இல்லை இல்லை
உண்மையை கொண்டு நாம் நல்லா செய்வோம் இல்லையா?
ஆ அவ்வளவுதான்.
தலைவருக்கு சொல்லக்கூடிய விடயம் என்ன?
தலைவருக்கு சொல்லக்கூடிய விஷயம் எனக்கு சரியான ஆசை தலைவரோட வந்து பேசத்தான்.
ஆஹா
நீ எங்களுக்கு கிட்ட வர இயலாதே அவர்கிட்ட.
ஆ இப்போ போகல அது.
அவர் பதவி பிரமாணம் செய்யும் போது நான் வந்து அங்கே நின்றேன்.
ஆஹா ஆ ஆஹா
எங்க பார்லிமெண்ட்ல நின்றேன், உள்ளுக்க பூந்து நின்றேன், கட்டகல்சனை கொடுத்துக்கிட்டு தான் நான் நின்றேன். எங்களுக்கு சரி சந்தோஷம், அதனால வந்து நான் நின்றேன்.
ஆஹா ஆ ஆ
அதில் இன்னொருத்தர் வந்து பேசினார் எல்லாரோடையும்.
ஆ ஆ ஆஹா
அப்போ நான் அவரோட ஃபோட்டோவில் இருக்கிறேன். உள்ளுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ஏழாதே. இனி நான் வெளியவே நின்றுட்டு ஒம்பது மணியை போல் வந்து ஒரு வரப்போய்க்க ஒரு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும் நான் வந்துட்டேன்.
ஆ ஆ ஆஹா ஆ
எங்களுக்கு சரி சந்தோஷம் அவர் வந்தது. ஏன் போய் சொல்லுவான்னு சரி சந்தோஷம் எங்களுக்கு ஆ ஓகே, நன்றி நன்றி.
ஆ சரி சரி. ஆ ஓகே ஓகே. நன்றி நன்றி நன்றி. இப்பொழுது நாங்கள் இந்த வடைக்கடைக்கு வந்திருக்கின்றோம். கோல்பேஸில் இருக்கின்ற வடைக்கடையிலே இப்பொழுது வியாபாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே முதலாளி அவர்களை சந்திக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயா,
ஆ வலைக்கம் ஆச்சு. சொல்லுவோம் ஆச்சு.
எப்படி உங்களோட பிஸ்னஸ் எப்படி இல்லைம்மா?
நல்லா அல்ஹம்துலில்லாஹ் போகுது ஒரு மாதிரியா.
இப்படி எங்களோட உங்களுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயகா வந்தது பிறகு உங்களோட வியாபாரம் எப்படி இருக்கு?
ஆ, பரவாயில்ல, நல்லபடியாக போயிட்டு கொண்டு இருக்குது.
ஆஹா
ஓ ஆ, ஓ முதல்ல நாங்கள் கீழே தான் இருந்தோம்.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு? ஆஹா கீழே இருந்தீங்க.
ஓ, கீழே தான் இருந்தோம்.
ஆஹா
அங்கே அங்கே இருக்க போய் பரவாயில்ல, வியாபாரம் கொஞ்சம் எங்களுக்கு இதாகி கொண்டு இருந்துச்சு.
ஆஹா
அதில் இப்போ மேலே அனுப்பிட்டாங்க. போன சரி இந்த மாதம் நாலாம் மாதம் அந்த சுதந்திரம் தின மற்ற நாள்லேருந்து எங்களை வெளியே போட்டாங்க.
ஆஹா
அது பிறகு பேசினு எல்லாம் செஞ்சு இன்றைக்கு தாரேன் நாளைக்கு தாரேன்னு சொன்னாங்க.
ஆஹா ஆ
இன்னொன்று நடக்கலை. நீ இப்போ வந்து ஜனாதிபதி மேலே மிச்சம் பேர் நம்பிக்கை வைக்கிறாங்க.
ஆஹா அவர் ஏழைகளின் தோழன் தானே?
நீ ஓ இனி அவர் என்ன சரி செய்வாருன்னு நம்பிக்கை ஒன்று இருக்குது.
ஆஹா
ஏழுமில்லை அவர் என்ன சரி செய்ய வேணும் என்று நானும் கேட்டுக்கொள்கிறேன். இனி
ஆ ரைட் ரைட். அப்போ நீங்கள் அந்த கோல்பேஸ் அந்த கடலோட சேர்ந்து இருந்ததா?
ஓ, அங்கே தான் இருந்தேன் நான்.
ஆ அப்போ அப்போ அதுலேருந்து வந்து எவ்வளோ நாள் இப்போ?
நான் நாளைக்கு தான் சுதந்திர நாளில் அடுத்த நாள்லேயே நம்ம இங்கே வந்துட்டோம்.
ஆ இங்கே வந்துட்டீங்க, மேல் மட்டுக்கு வந்துட்டீங்க.
ஓ, வந்துட்டோம்.
அப்போ அந்த வியாபாரத்துக்கும் இந்த வியாபாரத்துக்கும் இடையில உள்ள வித்தியாசம் எவ்வளோ இருக்கு? குறைவா கூடவா?
வித்தியாசம்னா வித்தியாசம் இங்கே இல்லை.
ஆ
ஆனால் இங்கே ஆனால் அங்கே இங்கே போகல அது வேறு, இது இங்கே போகல வேறு.
ஆ ரைட் ரைட்.
ஓ, அதுதான்.
கொஞ்சம் குறைவு ஷோர்ட்டாக தான் இருக்கு வியாபாரம்.
ஓ, சோட்டை தான் இருக்குது.
ஆ ரைட் ரைட். அப்போ நீங்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த கடையில் உள்ளாக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு விண்ணப்பம் ஒன்று கொடுக்கணும்.
நான் ஆல்ரெடி நாங்கள் விண்ணப்பம் கொடுத்து எங்களை மீட்டிங் அது இதெல்லாம் வச்சுட்டாங்க.
ஆ
ஆ, இன்றைக்கு தாரேன் நாளைக்கு தாரேன்னு சொல்லுறாங்க.
ஆ
ஆனால் ஒரு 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 பதிலும் பதிலும் இல்லை.
முடிவு ஒன்றும் இல்லை. ஆ ரைட்.
இப்போ எங்களோட புது ஜனாதிபதி வந்திருக்கிறாரு.
ஆஹா
அவர் இனி அவர் பேச போகலாம் கேட்குறது எங்களுக்கு சரி ஆசை.
ஆ ஆ
இனி மேபி அவர் என்ன செய்வார் என்று நம்பிக்கை தான். இனி இனி எளிமையாக பெரிய ஒரு விஷயம் கீழே போட்டுறதுக்கு எக்ஸ்கியூஸ் ஒன்று எடுத்து கொடுத்தா நல்லா இருக்குமே சொல்கிறேன்.
ஆ ஆ
சரி, பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ நீங்கள் கொழும்புங்க?
நான் கொழம்பு ரெண்டு ஸ்லேவ் ஐலண்ட்.
ஆ கொழும்பு ரெண்டு சிலேவ் ஐலண்ட். ஆ பேர் என்ன கூட?
ஓ, ஸ்லேவ். என்ன பேர் அஸ்லிம்.
ஆ சீம். ஓகே ஓகே, நன்றி, thanks நீங்கள் கலந்து கொண்டதுக்கு.
இன்ஷா thank you.
ஓகே. பஸ்ஸிலே இந்த சென்று வருவதற்குரிய டிக்கெட்டினுடைய விலைகளையும் குறைத்திருக்கின்ற சொல்லுகின்றார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
சொன்னதுக்கு இல்லை, இன்னும் சரியான ஒரு அமுலுக்கு வரலை இன்னும்.
ஆ
அதே அமௌண்ட்டை தான் நான் கொடுத்துட்டு வரேன் இன்னும்.
இந்த வகையிலே நீங்கள் இருந்த வகையிலே கொழும்பிலே கண்டுகொண்ட மாற்றம் என்ன? தலைவர் ஜனாதிபதி அனுரா வந்ததன் பிற்பாடு.
நான் சொந்த ஊர் கிளம்பு தான், சொந்த ஊர் கிளம்பு தான். இப்போ நான் கிளம்பி போயிட்டு கொண்டிருக்கேன்.
ஆ
சில முந்தைய விட இப்போ நான் ஆட்சியாளர் விட கொஞ்சம் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது.
ஆ
அதை கண்டினியூ பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஏறத்தாழ பதினாலு நாட்களாகிவிட்டது. அதிலிருந்து நீங்கள் என்னத்தை உணர்கின்றீர்கள், எவற்றை உணர்கின்றீர்கள்?
அது வந்து சொல்கிறதுக்கு நமக்கு பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆ
அதான் திரும்பி சொன்னேன், அது இன்னும் காலம் போகணும், அது சரியான நிலைமையில் உணர்றது.
அனுரா குமார திசாநாயக் அவர்கள் வந்ததன் பிற்பாடு இந்த நாட்டிலே கண்டுகொண்ட மாற்றம் என்ன?
புதிய தலைமுறைகளுக்கு வாய்ப்புகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ எடுத்தால் இப்போ ஊழல் அரசாங்கத்திலேருந்து மீண்டு நல்லாட்சி ஒன்று உருவாகுது.
ஆ
புது புது முகங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது உண்டு. அடுத்து வந்து படிக்க மட்டும் குறிப்பிட்ட பொறுப்பான பதவிகளில் பொறுப்படுத்திருக்குது.
ம்
எல்லாம் உண்மையாக நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயமா இருக்குது.
சில பொருட்களுடைய விலைகள் குறைவதாகவும் குறைந்துள்ளதாகவும் சொல்லுகின்றார்களே, அத்துடன் பஸ்ஸினுடைய ட்ரெயினுடைய பிரயாண போக்குவரத்தினுடைய அந்த டிக்கெட்டினுடைய விலைகளும் குறைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
ஓ, நிச்சயமா இந்த டீசலின் விலை பெட்ரோலின் விலை குறைக்கிறவங்களுக்குள்ள போக்குவரத்துக்கான பஸ்ஸுக்கான செலவுகளும் குறைய போகுது. எப்படி அப்படி அவங்களுக்கான கோஸ்ட் குறையக்கல அதை குறைக்கலாம்.
ஆ
நிச்சயமா குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தானே.
நீங்கள் நின்ற வகையிலே கொழும்பு மக்களினுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், அவர்களுடைய அபிலாஷைகள் எல்லாம் எவ்வாறு இருக்கின்றது?
நல்லதொரு ஆட்சியை கொண்டு வந்திருக்கோங்கிற அபிலாசையில தான் பொதுவாக மக்கள்ல விஷய விடயங்கள் இருக்குது. ஆஹ்.
நீங்கள் கொழும்புக்கு வந்து ஏறத்தாழ எத்தனை நாட்கள் ஆகிறது?
ஒரு அஞ்சு நாளாக ஆகுது.
ஐந்து நாளும்
ஆ
இருந்திருக்கின்றீர்கள். அத்துடன் அனுரா குமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியான பின்னர் பதினாலு நாட்கள் ஆகிவிட்டது.
ஓ,
ஆகவே இந்த வேளையிலே நீங்கள் இந்த கொழும்பிலும் கொழும்பு மக்களிலே கண்டுகொண்ட மாற்றம் என்ன?
கண்டு கொண்ட மாற்றம் ஒன்றுமே இல்லை. பழைய மாதிரி தான் இருக்குது.
ஒரு மாற்றமும் இல்லையா?
ஒரு மாற்றமும் இல்லை.
நீங்கள் கண்டுகொண்ட மாற்றம் என்ன?
ஒரு மாற்றம் காணல. மா மாற்றம் மாதிரி ஒரு லேபர் விளங்குது.
ஒரு மாற்றம் இல்லை. Thank you.
Parliament election முடியட்டும், அப்போ விளங்கும்.
ஆ.